ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு தாங்க இது செஞ்சுருக்கோம். ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா, அதோட ஒரு பிஞ்சு வந்து சால்ட் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர், புளிக்காத தயிரை போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா கையில் அப்படி பெசரி பெசரி விட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும் இந்த மாவில். அதோட தண்ணி பார்த்து தொளிச்சு ஊற்றிக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணைவோம் இல்லையா, அது மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து டைட்டாக பிசைஞ்சிட்டு ஒரு 1/2 an hour வந்து ஊற வச்சுக்கலாம். அதோட வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 3/4 கப்பு சர்க்கரை, 3/4 கப்பு தண்ணி, சுகர் 3/4 கப்பு, 3/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட ஒரு 2 ஏலக்காவை பொடிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் பாயில் ஆகட்டும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பால் ஊற்றிக்கோங்க. காய்ச்சாத பால் இருக்கும் இல்லையா வீட்டில், அதை ஊற்றிக்கிட்டானா அந்த தண்ணி சுகர் சிரப்பில் உள்ள டர்ட் எல்லாமே வந்துடும். ஸோ அப்படியே ஸ்பூன் வச்சு எடுத்துடுங்க. இது மாதிரி எப்போவுமே சுகர் சிரப் செய்ய ஒன்றெல்லாம் நீங்கள் செய்யுங்க, எல்லா டர்ட்டும் நம்மளுக்கு அழகாக வந்துடும் பால் ஊற்றுறதுனால. இப்போ இது நல்லா கொஞ்சம் கட்டியாகட்டும். எப்படி கட்டியாகணும்னா நம்ம வந்து குலோப் ஜாமுனுக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த பிசு பிசுப்பு தன்மை மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்தால் போதும். இந்த கம்பி பதம்லாம் வேண்டாம். அதோடு நம்ம மாவு வந்து வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துட்டு இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வந்து நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு சென்டரில் வந்து இது மாதிரி ஹோல் வச்சுக்கோங்க. ரொம்ப வேணாம், உள்ளக்க லைட்டாக ஹோல் இருந்தால் போதும். இது மாதிரி எல்லா உருண்டைகளையும் செஞ்சிடலாம். செஞ்சுட்டு எண்ணெய் நல்லா மிதமான சூடில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே போட்டுடலாம். ஒன்று ஒன்றா இது மாதிரி வச்சுருங்க. இது நம்ம கோதுமை மாவில் செஞ்சனால கொஞ்சம் பார்த்து மிதமான சூடில் தாங்க இது நல்லா பொரிக்கணும். இது ரொம்ப சீக்கிரமாகவே பொரிஞ்சிடாது. ஏன்னா வந்து நம்ம ஹை ஃப்ளேம் வச்சோன்னா மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளக்க வேகாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பார்த்து பொரிச்சுக்கோங்க. நல்லா பின்னாடி முன்னாடி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் பொறுமையாக தாங்க நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ நல்லா வந்து உள்ளக்கே நல்லா வெந்துருச்சு, மேலேயும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதோட இப்போ எடுத்துக்கிறலாம். எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிறலாம். எல்லா இதையும் எடுத்துட்டு பவுலில் போட்டுட்டு இப்போ நம்ம சுகர் சிரப் கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஏன்னா இந்த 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 இதுவும் வந்து நம்ம செஞ்ச ஸ்வீட் ரெசிபியும் அந்த சுகரும் வந்து நம்மளுக்கு சூடாக இருக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறும். 1 மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா இது கோதுமை மாவில் செஞ்சனால கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ரொம்ப ஜூஸியாகவும் சாஃப்டான ஒரு ஸ்வீட் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.